Hi, I am Barveen Taj. இன்னைக்கு சைக்காலஜி ஃபேக்டில் கம்பேரிசன் ரிலேட்டடான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகே, கம்பேரிசன்னா என்ன? கம்பேரிசன்னா ஒரு பர்சன் இன்னொரு பர்சனை என்ன பண்ணுறது, கம்பேர் பண்ணுறது அல்லது ரிலேட் பண்ணி பார்க்குறது. இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா கம்பேரிசன் சொல்லுவோம். ஓகே, இப்படி கம்பேரிசன்னால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய லாஸ் இருக்குது. அதாவது நிறைய பாசிட்டிவ் சைட்ஸ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் சைட்ஸ் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நெகட்டிவ் சைட்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பேரிசன் மெயினாக ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பேரண்ட்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பேரண்ட்ஸ்லேருந்து எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னது அகடமிக் ஸ்டடீஸ். அகடமிக்கில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்து வீட்டு பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்து வீட்டு பையனை நம்ம வீட்டு பையனோடு என்ன பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணுவாங்க. எப்படி கம்பேர் பண்ணுவாங்க? பக்கத்து வீட்டு பையன் நல்லா படிப்பானா இருப்போம், ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பானா இருக்கும். அதனால நம்ம குழந்தைங்களை என்ன பண்ணுறது, நீ இருக்குதியே, நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்குதியா, பக்கத்து வீட்டு பையன் எப்படி படிக்காம பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணுவாங்க. இப்படி கம்பேர் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம் வருதுன்னா பியர் குரூப் ரிலேஷன்ஷிப் ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆகுது. பியர் குரூப் ரிலேஷன்ஷிப்னா ரெண்டு பேருமே சேம் கேட்டகரியாக தான் இருப்பாங்க. ஸோ ஓகே, சேம் கேட்டகரியாக இருக்கவங்கள கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும், அவனுக்கு மேலே என்ன வந்துடும், ஒரு கோவம் வந்துடும், ஒரு வந்து ஒரு வித எரிச்சல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால என்ன செய்யும், அந்த ரிலேஷன்ஷிப் என்னவே என்ன செய்யுது, ரொம்பவே பாதிக்கப்படுது. அடுத்தது என்னன்னா தாழ்வு மனப்பான்மை வருது. தாழ்வு மனப்பான்மை வரதான் செய்யும். ஏன்னா வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட இவனை வந்து கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளால எதுவுமே முடியாது போல அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை ஃபஸ்ட்டு வர ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து இந்த ஹேபிட்டை முதல்ல மாற்றணும். தன்னோட பிள்ளைய அடுத்த பிள்ளைங்க கூட கம்பேர் பண்ணுறது. ஏன்னா எல்லா எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது. அந்த குழந்தை அகாடமிக்கில் அகாடமிக் லெவலில் ஹையாக இருக்க இருக்கலாம். ஆனால் நம்ம குழந்தை என்னது அகாடமிக்கில் லோவாக இருக்கலாம். பட் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அவன்கிட்ட இருக்கும், ஏதாவது ஒரு டேலண்ட் வந்து இருக்கும். அந்த டேலண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சி மோட்டிவேட் பண்ணணும். சப்போஸ் அவன் படிக்காத குழந்தையா இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணலாம், படிக்க வைக்க என்ன செய்யலாம், மோட்டிவேட் பண்ணலாம். இதுக்கு ஒரே ஒரு ப்ராவர்ப் இருக்குது. என்ன ப்ராவர்ப்னா, don't compare yourself with others because there is no comparison between sun and moon, they shine their time itself. அப்போ என்ன என்ன அர்த்தம்னா, சன் நம்ம வந்து அடுத்தவங்க கூட நம்மளை என்ன பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா சன்னுக்கும் மூணுக்கும் எந்த ஒரு கம்பேரிசனும் கிடையாது. ரெண்டுமே என்னது, அதோட டைம் வரும்போது அது என்ன பண்ணுது, ஷைன் பண்ணுது. இது உண்மை தானே. ஸோ அதனால என்ன பண்ணணும், நம்ம குழந்தைங்கள அடுத்த குழந்தைங்களோட என்ன பண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. இப்படி கம்பேர் பண்ணுறதுனால என்னது, நம்ம நினைப்போம் கம்பேர் பண்ணுறதுனால என்ன பண்ணிடுவான் இவன் வந்து ஃபஸ்ட் மா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருவான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து கிடையாது, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க மாட்டான். அது வந்து என்ன செய்யுது, அது அந்த லெவலை வந்து என்ன செய்யும், லோ பண்ண தான் செய்யும். இது அதே டைம் ப்ராப்ளம் தான் என்ன பண்ணும், கிரியேட் பண்ணும். இதே டைம் அந்த ரிலேஷன்ஷிப்பும் என்ன செய்யும், பாதிக்கப்படும். அதாவது அந்த மதர் அண்ட் சன்னோட ரிலேஷன்ஷிப் என்ன செய்யும், பாதிக்கப்படும். ஸோ அதனால இப்படி கம்பேர் பண்ணி இது வந்து நெகட்டிவ் சைடு. அடுத்தது பாசிட்டிவ் சைட்ஸ் பார்ப்போம். பாசிட்டிவ் சைடுன்னு பார்க்கும்போது என்னன்னா, என்னென்ன பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது என்னது, காரில் போகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க, தென் வந்து என்னது பைக்கில் போகிறாங்க, இப்படி எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ நம்ம என்ன இப்போ என்ன பண்ணுவோம், காரில் போகிறவங்களுக்கு என்ன என்ன யோசிப்பாங்க, பைக்கில் போகிறவங்கள பார்ப்பாங்க, காரில் ஸ்கூட்டரில் போகிறவங்கள பார்ப்பாங்க. இப்படிலாம் இருக்குது, அப்படி தானே?
ஓகே, இப்போ நெகட்டிவ் சைட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, நெகட்டிவ் சைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன ஒரு சிம்பிள் ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஓகே, ரோட்டில் போயிட்டுருக்கும்போது கார் போகுது, தென் வந்து பைக்கு, தென் ஆட்டோ இப்படிலாம் இருக்குது. நிறைய பேர் நடந்தும் போவாங்க. இப்போது நடந்து போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, காரில் போகிறவங்கள பற்றி நினைப்பாங்க, ஐயோ நம்ம நடந்து போகிறோம், இவங்க காரில் போகிறாங்க, இன் ஃப்யூச்சரில் நானும் இதே மாதிரி கார் வாங்கி போகணும் இப்படின்னு நினைப்பாங்கல்ல. இதுக்கு பேர் என்னென்னா அப்வர்ட் கம்பேரிசன். அப்வர்டு கம்பேரிசன்னா ஐயோ நம்ம நடந்து போகிறோம், இவங்க காரில் போகிறாங்கன்னு நினச்சி பொறாமப்படாமல் நம்மளும் இதே மாதிரி ஃப்யூச்சரில் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் என்னது, அப்வர்ட் கம்பேரிசன். அதே டைம் டவுன்வர்ட் கம்பேரிசன் என்னது, இதே டைம் காரில் போயிட்டுருக்காங்கல்ல, அந்த காரில் போகிறவங்க ஐயோ நம்ம நம்ம காரில் போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு கீழே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நடந்தும் போயிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது என்னது, நடந்தும் போயிட்டுருக்காங்க, அப்போது நம்மளை வந்து காட் வந்து இதை விட நல்ல லெவலில் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம நிலமையை வந்து ஹை லெவலில் நினைக்கிறதுக்கு பேர் என்னதுன்னா டவுன்வர்டு கம்பேரிசன். ஸோ நம் நம்மளை வந்து நம்மளை விட கீழே இருக்கவங்கள கூட நம்மளை கம்பேர் பண்ணுறது. அப்போது இதில் வந்து பாசிட்டிவ் கம்பேரிசனில் பார்த்தோம், பாசிட்டிவ் சைடும் இருக்குது, நெகட்டிவ் சைடும் இருக்குது. எல்லாமே நம்ம என்னது, நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கம்பேரிசனை எப்படி வந்து இது பண்ணலாம். இப்போ நம்ம நெகட்டிவ் சைட்ஸ் பார்த்தோம். அப்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அகடமிக் சைடில் அவன் லோவாக இருக்கிறான், அவனால் வந்து என்ன செய்ய முடியல, படிக்க முடியல, அவன் எவ்வளோ தான் ட்ரை பண்ணுறான், அவனால் படிக்க முடியல. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், அவனுக்குள்ளே வேறு என்ன திறமைகள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. நல்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே அவன்கிட்ட என்ன பண்ண முடியாது, க்ரியேட்டிவிட்டி கம்மியாக இருக்கும், அல்லது அவன் ஸ்போர்ட்ஸில் வந்து அவன் என்ன பண்ணலாம், பர்ஃபெக்ட் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணலாம், இவன் அவனுக்கு அகடமிக் சைடில் அவனுக்கு முடியலையா, அகடமிக் சைடு நம்ம என்ன செய்யணும், மோட்டிவேட் பண்ணணும். பண்ணினாலும் நம்ம என்ன பண்ண, அவன்கிட்ட வேறு என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அவன் நல்லா ட்ரா பண்ணுறானா, அல்லது ஸ்போர்ட்ஸில் நல்லா ஆக்டிவாக இருக்கானா, அல்லது வேறு என்ன க்ரியேட்டிவ் இருக்குன்னு அந்த க்ரியேட்டிவிட்டியை நம்ம என்ன பண்ணணும், அந்த இது ஆக்டிவிட்டீஸை நம்ம வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்து அவனை என்ன பண்ணணும், அந்த விதத்தில் என்ன பண்ணணும், மோட்டிவேட் பண்ணணும். எப்போவுமே என்ன பண்ணக்கூடாது, நம்ம குழந்தைங்களை அடுத்தவங்க குழந்தைங்க கூட கம்பேர் பண்ணுறதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வைக்கவே கூடாது. அது கண்டிப்பாக என்ன செய்யும், நெகட்டிவ்ல தான் முடியும். ஓகே, அடுத்தது என்ன பண்ணலாம்னா, இதே மாதிரி நிறைய வந்து என்ன பண்ணலாம், எக்ஸாம்பிள்ஸை சொல்லிக் கொடுக்கலாம். நம்மளுக்கு கீழே இருக்கவங்கள என்ன பண்ணலாம், நம்மளுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கட்டும் மேலே இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்கள என்ன பண்ணலாம், இப்படி வந்து நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம். அது வந்து நம்ம பாசிட்டிவாக தான் சொல்லிக் கொடுக்கணும், நெகட்டிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட வழிகள் மூலமாக என்ன பண்ணலாம், இந்த கம்பாரிசன் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம், நம்ம வந்து பிரேக் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி வேற ஒரு கண்டென்ட்டோடு மீட் பண்ணுறேன். Thank you.